ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to DEVIL QUEEN ARMY. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கம் போல் ஒரு ரூமர்ஸ் தான் ஆடிட்டு இருந்தோம். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நான் ப்ரோ பிளேயராக மாறிட்டேன். நம்ம டீம்மேட்டையும் காணோம், எனிமையும் காணோம், எங்கடா யாரையுமே காணோன்ட்டு நான் பாட்டுக்கு தேடி தேடி தேடிட்டு இருக்கேன். எனக்கு வந்து தலைவலி ஏன் கேட்குறீங்க, அப்படி ஒரு தலைவலி கைஸ்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எப்படியும் நம்மளோட தலைவலி பாரம் குறைஞ்சதுன்னு சொல்லி ஒருத்தனை அடிச்சு முடிச்சுட்டு நம்மளும் மெடிக்கெட்லாம் போட்டு கிளம்ப ஆரம்பிச்சா, நம்ம டீம்மேட்டு கீழே கன்ஃபார்ம் பண்ணுவோன்னு பார்த்தா நின்றுட்டு இருக்கான். என்னடா அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அப்படி என்ன குவீனு பெசலான ஐட்டம் வேற என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேம் இதே மாதிரி ஒரு கில்லு தான். நம்ம கிங் மேக்கர் பாட் நாயி ஒளிஞ்சிட்டு இருக்கிறான் செத்த பையன், அவன் அடிக்கணும்ல, ஸோ அதுக்காக தான். பார்த்தா என் டீம் டோஸ் கில் அடிச்சிட்டாங்க. பரவாயில்ல போனால் போகுது, இவன் அடித்தா போதுன்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தா ஸ்மோக் பாம்பெலாம் போட்டுட்ருக்காங்க. டேய் இதெல்லாம் ரொம்ப தப்புடா, தவறான செயல், இந்த மாதிரிலாம் ப்ரோ பிளேயர்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டு இருந்தால் இங்கே ஒருத்தர் ஓப்பன்லேயே கத்திட்டு இருந்தார். யாரா தம்பி இந்த பக்கம் ஜாலியாக நின்றுட்டு அடிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா அடித்தா என் பின்னாடி வந்து அடிச்சு போட்டாங்க.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு.
இப்படியெல்லாம் என் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன உசுப்பேத்துவாங்க, நீங்கள் ப்ரோ பிளேயர் அப்படிங்கிற மாதிரி. என்ன பண்ணுறது, நம்ம ப்ரோ பிளேயர்னு சொல்லிட்டு நம்மளும் போவோம், குருட்டா மக்களை அடி வாங்கிட்டு இந்த மாதிரி செத்து தான் போவோம். எப்படியும் எனக்குன்னு வந்த ஒரு கில்லையும் செக்யூர் பண்ணிட்டேன்பா, ஏதோ ஒரு மேட்ச்சில் ஒரு ஒரு கில்லை செக்யூர் பண்ணால் போதும் குவீன் அப்படிங்கிற மாதிரி நானும் செக்யூர் பண்ணிடுவேன். ஆனால் முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நினச்சிருப்பீங்க, இன்னுமா நீங்கள் இதை நம்பிட்டு இருக்கீங்க, உங்களை வச்சு எப்பயோ காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஆனால் நீங்கள் இந்த உலகத்தில் இன்னுமா காமெடி பண்ணல நினச்சிட்டு இருக்கீங்க குவீன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பரவாயில்ல, நினச்சிட்டு போங்க, தப்பு இல்லை. காமெடி பண்ணுறதுலேயும் ஒரு கெத்து இருக்குல்ல கண்ணுங்களா, அந்த கெத்துலேயும் ஒரு தனி சுகம் இருக்குல்ல. அந்த மாதிரி நம்மளும் ஒரு ப்ரோ பிளேயர் நினச்சிட்டு போகிறேன் விடுங்க. நம்மளே ப்ரோ பிளேயர்னு சொல்லலாம், இந்த நாட்டில் வேறு யாரும் நம்புவா சொல்லுங்கள்? அதுவும் கரெக்டு தானே கைஸ். என்னடா இவன் கிங் மேக்கர் எங்கடா வந்து அடிக்கிறேன்?
சுத்தி சுத்தி வரான் இல்லை இவன். என்ன இது?
கிங் மேக்கர் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிறான், இவனை மட்டும் அடிச்சிட்டோம்னா ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிங் மேக்கர் அடிச்சிட்டோம்ல, அதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷம். பாட்டு நான் பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிறான், விடுன்னா நான் எப்படியும் அவனை அடிச்சுட்டு செத்து போயிட்டேன். என் டீம்மேட் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த ரவுண்டு டிஃபீட் வச்சுருவாங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, ஒரு மேட்ச் அப்படின்னா ஒரு மேட்ச் இப்படி தான் இருக்கும் கண்ணுங்களா. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி விளாண்டு தான் ஆகணும். ஏன்னா ப்ரோ பிளேயர் மட்டும் இல்லைன்னா அப்படி தான் ஆகும்.
பங்கு put the song.
நம்ம பாட்டு பாடி பாட்டு பாடி டயர்டாக இருந்தால் மிச்சம். ஸோ அதனால் பாட்டு இல்லை ஒன்றும் இல்லை, போங்கய்யா போங்கடா டே டே போங்கடா டே எனிமி அடிங்கடா அப்படின்னு சொன்னால் இவங்க எனக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க, நான் வாழை போட்டு அடிச்சு விட்றாங்க, அநியாயம் பண்ணுறாங்களே, ஏன்ல இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நம்மளும் கேட்க முடியல. ஏன்னா லைவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இது பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன இது லைவ் வீடியோவான்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க இது லைவ் வீடியோவே தான். இது லைவில் போய் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும், நேரில் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது நம்ம நிலமை. இவனை அடிச்சு முடிச்சுட்டு நான் குளோவால் போடாமல் பார்த்தீங்களேன், பராக் பார்த்துக்கிட்டு எப்படி ஓன் ஃபயர் போட்டு செத்துருவேன்.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
மாதிரி பிஜிஎம்லாம் குயின்னு போட்டுட்ருக்கு. பிஜிஎம் குயினாக மாறிடுச்சு. என்ன வர வர ப்ரோ பிளேயராக மாறுது, என்ன டைலாக்லாம் வருதுன்னு பெருமையாக பீத்திட்டு போனான். என் டீம்மேட்டு நான் செத்த வாட்டி க்ளோவால் சூப்பராக போட்டாங்க பார்த்தீங்களா. எனிமி எனக்கு எமௌண்ட் தான் போடல, அந்தளவுக்கு வச்சு செஞ்சுட்டான். அவன் எனிமி கில்ல என்ன அடிப்பான்னு பார்த்தா அவன் ஏதோ வித்த காட்டிகிட்டு இருக்கான். சரி தான் போங்கன்னு நானும் டெசர்ட்டில் வச்சுட்டு பார்க்குறேன், எவனையும் காணோம். நானும் அடிக்கிறேன், அடி விழுவ மாட்டேங்குது. எப்படியோ வாழை போட்டு உயிர் தப்பிச்சுடா குயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு அந்த வெஸ்ட்டு உடஞ்சிடுச்சு. சரி அதையும் சமாளிச்சுட்டு நானும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தவன் இது பண்ணிகிட்டு இருந்தான். டெசர்ட்டிகள் நமக்கு வாய்ப்பு இல்லை, குயின் வச்சிருவான் தலையிலன்னு சொல்லிட்டு நல்ல வேளை தப்பிச்சுட்டு அந்த இதை போட்டேன் வெஸ்ட் அப்டேட்டு. இங்கே ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அட பாவி சண்டாளா, நான் வரது கூட தெரியுமாடா, நான் மெடி போட்டுட்டு இருக்கேன். என்னோட ப்ரோ பிளேயராக இருப்பான்.
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
ஒரு பையன் கை வச்சுட்டு போயிட்டான்.
என்ன குவீனு இந்த ஆக்ரோஷமாக விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டைலாக் நமக்கு இல்லை, நமக்கு இல்லை, அது நம்ம ஆப்போனன்ட் டீமுக்கு. அவங்க வந்துட்டு நான் அடிச்சிட்டேன்னு அவங்க அப்படியே கொடூரமான கோவமாக வந்துட்டு இருக்காங்க, டெரராக நம்மளை அடிக்க. ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து ப்ரோ லெவலில் காட்டணும்னு சொல்லிட்டு நானும் டெசர்ட்டிகள் எடுத்துகிட்டு மறுபடியும் வித்த காட்ட ஆரம்பிச்சிட்டேன். குவீனே 1000 தான் இருந்தாலும் இந்த டெசர்ட்டிகளை விட மாட்டேங்கிறியா. அன்றைக்கி ஒரு 1 vs 1 விளாண்டாங்க, சூப்பராக அடிச்சு விளாண்டா. அது பைரட்டியாக அடித்து ஒரு மேட்ச் கூட ஜெயிக்க முடியல, எல்லா மேட்சும் ஹேக்கர் மாதிரி ஹெட்ஷாட்டாக அடித்தேன். அந்த வீடியோ தான் என்னால் நம்பவே முடியல. ஸோ என்ன பண்ணுறது, இந்த கிங் மேக்கர் பாட்டு எப்படியோ வந்து நம்மளை அடிக்க ஒளிஞ்சொளிஞ்சு அடிக்கிறான்.
அது என்னடா சொன்னான் அவன்? என்னை பிடிச்சவனெல்லாம் கொல்ல போறானா?
நான் விடுவேனா? நான் எங்கெங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிறான் இவன், என் டீம்மேட்டையே சாவடிக்கிறானே, இவன் உயிரோட இருக்காது, எப்படியும் என் கையிலே வந்து மாட்டிக்கிட்டான் அந்த பாட்டுக்குட்டி. எப்போ பார்த்தாலும் பின்னாடி வந்து அடிக்கிறதே வேலையாக வச்சுட்டு இருக்கான். இவனை ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படியும் அவனே மாட்டி பூயா அடிச்சிட்டேன். எப்படி ஓபி பூ. ஓகே செல்லக்குட்டீஸ், thanks for வாட்சிங் டு my video. So மறக்காமல் டெய்லியும் நைட்டு 7 to 9 live வந்துடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டாடா.